ஐயோ வேற லெவல் கந்தசாமி பிரதர். விடை பெறுகிறேன் சகோதரி. போறீங்களா ஜி? ஏழைய சிரிப்பு brother.
Thank you brother, support பண்ணதுக்கு thank you so much brother.
Thank you நீங்கள் இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு. Good night. நல்லா
பார்க்கலாம் பிரதர், மீண்டும் சந்திப்போம் இன்னொரு லைவ்ல.
ஆ நல்லா தூக்கங்க. ஜேகே ஜேகே என்ன ஜேகே போற?
ஜேகேக்கு வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, கிளம்புது.
எதுக்கு ஸ்டோரி சொல்கிறேன்ட்டு சொல்லிட்டு மூவி ஸ்டோரி அப்படியே சொல்லுவீங்களா?
யாரு
இது வேலு மூவி ஸ்டோரியா? நிஜமா நடந்த ஸ்டோரியை சொல்லணும் இருக்கிறோம், மூவி ஸ்டோரின்ற வேலை நக்கல் உனக்கு அப்படின்னு சொன்ன அப்படின்னு தான் சொல்லணும்.
பார்த்துக்கோ. நக்கலு
ஏன் தான் காஞ்சனா, இனிதான் காஞ்சனா ஆட்டமே ஆரம்பம்.
யார் சொல்லுவா?
எல்லாருமே போறீங்க.
ஜேகே
ஜேகே உள்ள இருக்கியா?
நைஸா கிளம்புருவியா?
கொஞ்சம் ஸ்டோரி சொல்லுவீங்களா? ஆ இரு தோ சொல்லிடுற அக்கா. ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஏ போடாடி, நான் நித்திர பார்த்தா நினைப்பேன்.
ஸ்டார்ட். கொஞ்சோன்னு சொல்லு. ஆ கொஞ்சோன்னு சொல்லு வேலுக்கு.
எனக்கு அதே தெரியாது, நீ தான் கதை சொல்லு.
சரி நடந்ததை சொல்லு.
நடந்ததுன்னா உன் முதுகுல ஏறி உட்காந்து சொல்லுவா.
சரி சொல்லு.
இல்லைன்னா
பாவம் குழந்தை அழப்போகுது. நானே சாக்லேட் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறேன். சொல்லு.
ஒரு ஊர்ல
ம்
ஒரு விகாரமான ஒரு பேய் இருந்துச்சாம். ஆ அந்த பேய்க்கு பேர் கூட இருந்துச்சாம்.
ஆ ஆ
அந்த பேரை கேட்டா
ஆ சும்மா அதிரம்ல அப்படி இருந்தது.
பேய்க்கே சிரிப்பு சிரிப்பா வருமா.
என்ன பேர் அப்படி?
சச்சு,
பத்தியா? இந்த மாதிரி தான் சொல்லக்கூடாதுன்ற.
நீ என்னை கேட்டால் நான் இப்படி தான் சொல்லுவேன்.
நீ ஒழுங்கா பேய் கதை சொல்லு. ஏன் இப்படி பண்ற?
எனக்கு தூக்கம் வந்தால் நான் அப்படி தான் பேசுவேன்.
சரி இந்த ஒரு வாட்டி மட்டும் சொல்லு.
மணி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி
அவங்களுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்டாக இருக்குல்ல பேய் கதை கேட்கறதுக்கு. நீ இதுக்கு மட்டும் பதில்
அங்கே போய் எல்லாரும் டாட்டா சொல்லிட்டு ஓடுறாங்க.
யாரும் சொல்ல, நீ சொல்லு.
ம் ஆஹா நோ.
ஐயா ஸ்டார்ட் பண்ணுங்க, பண்ணுவோம். ஆ ரெடி ரெடி. சொல்லுமா. ஒரு நாள் வேலு, எங்கள் அத்தை ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இருட்டில் சரியாக கண்ணு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. வேலு கேட்குறியா? கேட்குறியா இல்லையா வேலு?
இதையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
சரி கேளு. இல்லப்பா, ஐயோ! மொதல்ல கதைய கேளுங்க. எங்க அத்தை ஒருத்தவங்க இருக்காங்க.
நீ சொல்லு.
அவங்களுக்கு இருட்டுல சரியா கண்ணு தெரியாது. நாய்க்கு இது டாகுக்கு சாப்பாடு வைக்க போனாங்க வெளிய.
என்ன நடந்தது?
நான் என்ன பண்ணேன், அவங்க சாப்பாடு தட்டுலேருந்து எடுத்து எடுத்து வச்சாங்க பாரு கீழ நான் டாகுக்கு.
ம்.
நான் என்ன நெனச்சுக்கினேன், பேய் தான் வந்துச்சுன்னு ஒரே கத்து, எம்மா பேய்மா!
என்னாச்சு?
ஆ எங்க அம்மா ஐயோ! ஐயோ! அலறிட்டாங்க. ஓ நானே அலந்துருந்தேன், தூங்குறவங்கள அலற விட்டேன்.
தூங்குறவங்களெல்லாம் அலற விட்டுருக்க.
அப்புறமா அவங்க இந்த பக்கம் வந்த உடனே தான் தெரிஞ்சது, அவங்க வேற யாரும் இல்ல எங்க அத்தைன்னு.
எப்பா யாரு சொன்னது?
ஐயோ! ஐயோ! அப்படி ஆயிப்போச்சு. அவங்க கண்ணாடி கண்ணாடி கழட்டிட்டாங்க. போடுறது இல்லன்னு வச்சுக்கயேன். ஆனா இருந்தாலும் அந்த டைம்ல வெறும் முடி மட்டும் தான் தெரிஞ்சது அந்த இதுல. தலமுடி. அது எப்படி இருந்திருக்கும் அந்த டைம்ல? என்ன இது மேல மட்டும் உருவம் நவுந்து நவுந்து ஆடின்னு இருக்கேன்னு பார்த்துன்னு இருக்கேன் நான்.
ஐயோ கடவுளே.
அவங்க தட்டுலேருந்து ஒரு ஒரு கையா எடுத்து எடுத்து கீழ வைக்கிறாங்கல்ல.
ம்.
நான் அது அந்த நான் அது சாப்பிட சாப்பிட குனிஞ்சு குனிஞ்சு ஏந்திச்சாங்க பாரு.
ம், நீ அது சொல்லிட்ட.
கண்டிப்பா நான் அப்படியே இப்போ அப்படியே எனக்கு ஆயிப்போச்சு. பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டேன். பேயின்ட்டு ஒரே கத்து. இது ஒரு கத.
மாப்பிள்ளைக்கு அவ்வளோ இல்ல, மாப்பிள்ளைக்கு அவ்வளோ வெறி அப்படியே போய்.
மாம்சே வேலு. சரி நான் சொல்றத கேளு வேலு. இது உண்மையா நடந்த கத தானே சொல்லிருக்கேன்.
சரி, அது இருக்க திருப்பதியில் நடந்த நியூஸ் சொல்லு, கேட்டியா?
எஸ்கே.
என்ன அநியாயம் பண்ணி வச்சிருக்காங்க திருப்பதியில.
ஆ. என்ன இது திருப்பதி கத கேட்டீங்களா?
இப்படி ஒரு அக்கிரமமா திருப்பதி லட்டுல கே கேள்விப்பட்டீங்களான்னு கேட்டேன்.
மூவி கதலாம் இல்ல வேலு. ஏ போவாத கிரேசி, உனக்கு கதை வேணுமா வேணாமா?
இது.